அரசியல் தெரியாததால் தான் மடாதிபதிகள் விழுந்து கிடக்கிறார்கள் மடாதிபதிகளுக்கு தேவாரம் திருவாசகம் என்றால் என்ன என்று தெரியவில்லை திருநாவுக்கரசரையும் மாணிக்க வாசகரையும் சம்பந்தரையும் படித்திருந்தால் அவர்கள் கீழே உறுதிய மாட்டார்கள் ஆனால் அவர்கள் படிக்கவில்லை மாணிக்க வாசகர் அழைப்பு விடுத்தால் செய்தியை உங்களுக்கு இங்கு நான் சொல்லுகிறேன் அவர் வாழ்ந்தது மூன்றாம் நூற்றாண்டு என்று சொல்லுகிறார்கள் அந்த நூற்றாண்டிலேயே தமிழர்களுக்கு தீங்கு வந்து கொண்டிருக்கிறது தமிழர்களே தொண்டர்களே சித்தர்களே விழித்தழ்கள் அண்டன் நாடு காக்க அடுத்தவன் வந்து கொண்டிருக்கிறான் தொண்டர்களால் தூசி செல்வீர்கள் காற்றின் வேகத்தில் தூசிய பாடு செல்லுகிறதோ அவ்வளவு வேகத்தில் செல்லுங்கள் இங்கு இளைஞர்கள் நிறைய கூடியிருக்கிறார்கள் அவர்களெல்லாம் அறிவாளிகள் சாராயம் பாட்டிலுக்கும் பிரியாணி கூட்டம் அல்ல பெரிய அறிவாளிகள் கூடியிருக்கக்கூடிய கூட்டம் அந்த வாசகர் செய்தியை தற்காலத்தில் சொல்ல வந்தவர் ஐயா மணியரசன் அவர்கள் அதை யாராலும் என்பதை உணர்ந்து நான் வெளியே வந்தேன் அல்லாத காரணத்தால் தான் அங்கே இருக்கிறார்கள் அப்படிப்பட்டவர்கள் வெளியே வர வேண்டும் தமிழ் இடம் காப்பதற்கு முயற்சிக்க வேண்டும் அவர் பாடிய பாடல் தொண்டர்களால் தூசி செல்வீர்கள் பக்தர்கள் சூழ போக அந்த தொண்டர்களுக்கு பின்னாடி பக்தர்கள் போங்க அடுத்து சொல்ற ஒன்றிரல் யோகிகளே எங்க வந்திருக்கக்கூடிய யோகிகளே பேரணி உந்திரிங்கள் பேரணியாக செல்லுங்கள் என்னென்ன சொல்றாருன்னு பாருங்க பேரணி உந்திரிகள் திண்டிரல் சித்தர்கள் கடைக்கூலை செல்வீர்கள் பக்தர்களும் முன்னாடி அவர்களுக்கு பாதுகாப்பு வகையில் படையினர் துணைப்படையாக நீங்கள் செல்லுங்கள் அண்டர் நாடு ஆழ்வோ அண்டர் நாடு ஆழ்வோ நமது மூதாதையர்கள் நமக்கு கொடுத்த நாட்டை நாம் ஆழ்வோம் என்று கூறுகிறார் அல்லல் படை வாராவே நமக்கு துன்பம் தரும் படைகளை எதிர்த்து நின்று போராடுவோம் வாருங்கள் வாருங்கள் என்று கூப்பிடுகிறார் அப்படிப்பட்ட கூப்பிட்டவர்களில் இங்கே திறந்திருக்கக்கூடிய இந்த மக்கள் அறிவாளிகள் அவர்களுக்கு நான் இங்கே அதிகமாக பேச முடியாது ஐயா எனக்கு கட்டளை இட்டார் இருபது நிமிடந்தே அதுக்கு மேலே கிடையாது அப்படின்ட்டு அதனால நான் உங்களுக்கே தமிழை தமிழ் எப்படி பிறந்தது அதை மட்டும் நான் சொல்றேன் வேற ஒன்றும் இல்லை உலகின் ஊத்த மொழி தமிழ் என்று சொல்லுகிறார்கள் ஒன்று சிறந்தது ஊத்த மொழி இரண்டாவது சிறந்தது உலகத்தில் எல்லா மதங்களும் மொழிகள் தோன்றிய பிறகு தோன்றியது ஆனால் தமிழர்கள் கண்ட அருள் நெறிய மொழி தோன்றுவதற்கு முன்பே தோன்றிவிட்டது இது எத்தனை பேருக்கு தெரியாது எனக்கு தெரியும் என்பது எனக்கு தெரியும் அந்த வரலாற்றை சொற்கமாக சொல்லுகிறேன் எம்பூரியா கண்டம் எங்க காட்சி ஒயில காட்டினாங்க ஆப்பிரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடைப்பட்ட பகுதி நாற்பத்தி ஒன்பது நாடுகள் இருந்தன அங்குதான் முதல் மனிதர்கள் தோன்றினார்கள் அவர்கள் தமிழர்கள் அந்த தமிழ் எப்படி தோன்றியது பண்டைய காலத்திலே மக்கள் பழைய கற்கால மனிதர்கள் புதிய கற்கால மனிதர்கள் பிறகு செம்பு காலம் இப்படியெல்லாம் வருகிறது நாகரிகத்தில் வளர்ச்சியடைகிறார்கள் இளைஞரை உடையவர்கள் பிறகு அவர்கள் ஆடைகள் நெய்கிறார்கள் நாகரிகம் வளர்ந்தது மர குகைகள் மரப்பொந்துகளிலும் குகைகளிலும் வளர்கிறார்கள் அவர்கள் ஆராய்ச்சி செய்கிறார்கள் உலகில் மழை வருகிறது இடி வருகிறது மின்னல் வருகிறது பூமியில் பூமி அதிர்ச்சி வருகிறது மனிதன் மூலமாக பிறக்கிறான் கண் குருடாக பிறக்கிறான் கால் செவிடாக பிறக்கிறான் இதெல்லாம் ஏன் வருகிறது ஆராய்ச்சி செய்கிறார்கள் அந்த மக்கள் அப்பொழுது ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள் அந்த காரணத்தை தேடுகிறார்கள் இப்படி வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மக்கள் அதிகாலையிலே பறவைகள் கத்துகின்றன விலங்குகள் கத்துகின்றன இவைகள் ஏன் கத்துகின்றன என்று ஆராய்ச்சி செய்கிறார்கள் அப்படி ஆராய்ச்சி செய்யும் பொழுதுதான் கோழி கூவுகிறது அந்த கோழி மட்டும் தொடர்ந்து கூவிக்கொண்டே இருக்கிறது அப்பொழுது மற்ற பறவைகளும் கூவி கூவி அடைக்கின்றன விலங்குகள் ஊழையிடுகின்றன எல்லாமே ஒரு காட்சி அந்த காட்சியை பார்த்து பார்த்து அவர்கள் மகிழை அடைகிறார்கள் ஆனால் அவர்கள் ஆராய்ச்சி செய்கிறார்கள் அந்த ஆராய்ச்சியில் என்ன நடக்கிறது என்று பாருங்கள் மிகப்பெரிய அவர் போலி கத்துவதை கட்டி குஞ்சுகள் கத்துகின்றன அந்த குஞ்சுகளை கோழி சமாதானப்படுத்துகிறது இறைவன் வரப்போகிறான் இறை கிடைக்கப் போகிறது அமைதியாக இருங்கள் யார் இறைவன் கதிரவன் சூரியன் கொஞ்ச நேரத்தில் வரப்போகிறான் உங்களுக்கெல்லாம் இறைவடைக்கப் போகிறது அமைதியாக இருங்கள் அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு காட்சியை நமக்கு அளித்தவன் முருகன் மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவன் முருகன் உலகத்தின் முதல் குழு கடவுளை காட்டியவன் அந்த கடவுள் யார் சூரியன்தான் அந்த சூரியன் யார் சிவபெருமான் சூரியன் காலையில் சிவப்பாக இருந்ததால் சிவப்பன் அவனே சிவன் என்றான் அந்த கடவுளின் அடையாளம் சிவலிங்கம் இந்த சிவலிங்கம் பிறந்தது மரப்பா தமிழர்களால் உருவாக்கப்பட்டது

அந்த ராஜராஜ சோழன் தன்னை தன்னுடைய சிலையை உள்ள வைத்த நம்மை வழிபட வைத்திருக்கலாம் ஆனால் இறைவன் மனிதனில் இருந்து வேறுபடுகிறான் என்ற கருத்தை உலகிற்கு கருத்தை காட்டினான் அதற்காகவே அந்த கோவிலை கட்டினான் அதை அடிப்படையாக வைத்துத்தான் முதன் முதலில் திருக்குறளில் பாதி பகவன் முதற்றே உலகே உலகுன்னு சொன்ன தமிழேன்னு சொல்லலை தமிழ்நாடுன்னு சொல்லல உலகம் இல்ல கடவுள் ஏண்டாம் சாதி பேசி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க எவ்வளவு பெரிய அறிவு அந்த அறிவை இழந்ததால் கடவுளாக்கினார் மதங்கள் தோன்றின சாதிகள் தோன்றின அதன் விளைவாக இன்றைக்கு உலகம் எல்லாவித துன்பங்களிலும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது அந்த துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டியவர்கள் தமிழர்கள் அந்த பறவைகள் கட்டுவதை பார்த்த இந்த ஆதி தமிழர்கள் ஆற்றங்கரைகளிலும் குளக்கரைகளிலும் கடற்கரைகளிலும் நின்று பறவைகள் கத்துவதை போலவே கத்துகிறார்கள் அதுதான் பிற்காலத்தில் தமிழ் மொழியின் உயிரெழுத்துக்கள் என்று அழைக்கப்பட்டது தமிழ் எப்படி பிறந்த தெரியுதா என் வேட்டி கடை வாங்கலை யாருக்கையும் இயற்கை மொழி அந்த இயற்கை மொழிதான் உலகத்தை காக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது அப்படிப்பட்ட மொழியை நாம் காக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இங்கு இருக்கிறோம் அந்த மாணிக்க வாசகர் பாடிய பாடல் மிக அற்புதமான அந்த பாடலை பாருங்கள்

தேவைப்படுகின்றது திருப்பூட்டு நமக்கு தேவை நல்ல செடி கலர் தாலிகை காட்டாய் எம்பெருமானே இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய தேவைகளை ஒழித்து நல்லவைகளை கொண்டு வர எழுந்துவாய் எம்பெருமானே எல்லாரும் சொல்றார் யாவரும் அறிவு அறியாய் அங்க கொண்டு போய் சேர்க்கிறாரு பாருங்க எப்படி சேர்க்கிறாரு யாவரும் அறிவு அறியாய் ஆன்லைன்ல காசு கொடுத்து கடவுளை தேர்றானே அவனை சாடுறாரு

மிகப்பெரிய அறிவாளி அவர்கள் பேப்பர் சொல்லுவாங்க பாவம் நிக்கி சீட்டு காலையிலேருந்து பாவம் சாயங்கலாம் பாவதியாட்டம் ஒரு சீட்டு வாங்கிக்கலாம் பாவம் போயிடும் அந்த கதவதியாக இருக்கும் அவற்றிலிருந்து வெளியேறவன் ஆக காசு கொடுத்து கடவுளை கதை சூரியன் தான் ரைட் இது ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படிப்பட்ட கடவுளை யாவரும் அறிவு அறியாய் எமக்கு என்னை போன்ற ஐயாவிகளுக்கு எளிதாக காட்சியை தூக்கியவனே எம்பெருமான் பள்ளியே எந்த நூலாயே வாடா இந்த உலகத்தை காக்க வா கூப்பிடுற அப்படிப்பட்ட பாடல்கள் திருவாசகத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறான் நான் உங்களுக்கு சொல்றேன் ஜனாதன தர்மம் வந்தால் தமிழ் இலக்கியங்கள் இருக்காது திருக்குறள் இருக்காது திருவாசகம் இருக்காது தேவாரம் திருவாசகம் பாசுரங்கள் எல்லாத்தையும் ஒழிச்சு அதனால அந்த சனாதன தர்மம் நமக்கும் வேறுபட்டு அவற்றின் வேறுபட்டு வெளியே வந்து தான் வல்லதான் அதனால்தான் அவன் விளக்கை ஏற்று வழிபட்ட அதான் தான் கடவுள் விளக்கை தூக்கி தெரிந்து ஐயாது அப்படின்னு சொல்லிட்டார் அப்படிப்பட்ட கடவுளை நாம் வழங்குவதற்கு தயாராக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அடுத்தபடியாக ஐயா அவர்கள் எனக்கு செய்தால் அதே நேரமாக பேச முடியாது நிறைய விஷயங்களும் சொல்லலாம்